இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேசராசிக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, போராட்டம் விலக போகுது. நிறைய விஷயத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துலேருந்து பன்னெண்டு ராசி நேயர்கள்லேயே அதிகமாக போராட்டத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சது நம்மளுடைய மேசராசி என்பவர்கள் தான். ஏன்னா இவங்க வந்து மற்றவங்களுடைய பிரச்சனையை தான் பிரச்சனையாகவே திங்க் பண்ணிட்டு அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து விலகுவோமா, எப்போ நம்ம நிம்மதியாக இருப்போம், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு கொஞ்சமாச்சும் நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவலையில் இருக்கிற நம்முடைய மேசராசி என்பவர்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும், போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மேசராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இந்த பொருளாதார சிக்கத்திலிருந்து சிக்கல்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரமாக குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக நம்முடைய மேசராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பணம் பொருட்கள் வாங்குற விஷயங்களில் சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்க வெளியே வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அதுக்கடுத்து மேசராசிக்கு இன்னொரு அற்புதமான விஷயம் என்னென்னா, இந்த கணவன் மனைவி ஒற்றுமை. என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறார், நான் எவ்வளவோ அன்பு காட்டுறேன், எவ்வளவோ அவர்கிட்ட பாசமாக இருக்கேன், ஆனால் அந்த அன்புக்கு ஏற்ற ஒரு சரியான பாதை வரலன்னு நம்மளுடைய மேசராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த குரு பகவானுடைய பார்வை, ஏழாம் பார்வை, நம்மளுடைய மேசராசிக்கு ஏழாம் இடமான துலாம் ராசியை நம்மளுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பத்துலேருந்தே குரு பகவான் பார்க்கார். அப்போ பிரிந்த கணவ கணவன் மனைவிகள் அல்லது டைவர்ஸ் வரையும் அப்ளை பண்ணி கடைசி எண்டா பாயிண்டில் இருக்கும், எப்படியாவது என்னுடைய ஃபேமிலியோடு நான் சேரணும்னு ஆசைப்படுறேன் நம்முடைய மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப விரைய செலவு செஞ்சிட்டோம். எங்கள் அம்மாவை நான் ரொம்ப நேசிக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு நிறைய ஆஸ்பத்திரி செலவு செஞ்சிட்டேன். ஸோ அதுலேருந்து பாதிப்புலேருந்து தப்பிச்சிருவேனான்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலேருந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேசராசி அன்பர்கள் மலை மேலே உள்ள முருகன் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா மனதில் உள்ள கவலைகளும் இன்னல்களும் நீங்கி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகும்.